அனைவருக்கும் வணக்கம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னம் தோன்றிய பொருட்களுக்கும் பழமையாகவும் புதுமையாக தோன்றவிருக்கும் பொருட்களையும் கடந்து நிற்கும் சிவபெருமானின் பாதம் பணிந்து பெண்கள் தனக்கு வரவேண்டிய கணவன் நல்ல துணையாக வரிக்க வேண்டும் என இறைவனை வணங்குவது போல் மாணிக்கவாசகர் தன் திருவெம்பாவையின் 9வது பாடலில் உணர்த்துகிறார். பாடல்: முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியானே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாள் பணிவோம் அங்கு அவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு எம் கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோரெம் பாவா. தனக்கு வரும் கணவன் நல்லவனாகவும் பக்திமானாகவும் தர்மத்திற்கு கட்டுப்பட்ட பண்பாளனாகவும் இருக்க வேண்டும் என ஒவ்வொரு பெண்ணுமே விரும்புவாள். வெறும் செல்வத்தை மட்டும் வைத்து யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. எளிய வாழ்க்கையாயினும் அது நிம்மதி தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என பெண்கள் நினைப்பார்கள். அதுபோலவே சிவபெருமானின் பாதம் பணிந்து அப்பெண்கள் நல்ல கணவனை துணையாக வரிக்க வேண்டும் என அவரை வேண்டுவது போல் மாணிக்கவாசகர் தன் 9வது திருவெம்பாவை பாடலில் அழகாக உணர்த்துகிறார். இது மூலம் அவர் சிவனை முன்னம் தோன்றிய பொருட்களுக்கு பழமையாகவும் புதுமையாக தோன்றவிருக்கும் பொருட்களையும் கடந்து நிற்கும் சிவபெருமான் என உணர்த்துகிறார்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலி ஜெர்மனி. மார்கழி மாதத்தில் நாளும் ஒரு திருவெம்பாவை பாடலை கேட்டு மகிழ்வோம். நாளை வேறொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கிரிஜா ராஜசேகர், சென்னை மயிலாப்பூரிலிருந்து. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.